To our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடபழனியில் இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா விஜயா மால்க்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இதோடைய இன்டீரியர் அண்ட் டிசைனிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்க லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காம என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இங்கே இதோடைய இன்டீரியர் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து நம்ம உள்ள என்ட்ரி ஆகும். இந்த ஸ்டெப்ஸ் அந்த வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் இருக்குது. அங்கே வந்து லிஃப்ட் இருக்குது. சப்போஸ் நீங்கள் லிஃப்ட்டில் போகணுன்னா லிஃப்ட்டில் போய்க்கலாம், இல்லை ஸ்டெப்ஸில் போனால் ஸ்டெப்ஸில் போய்க்கலாம். சப்போஸ் வயசானவங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸில் போக முடியாதவங்க நீங்கள் என்ன பண்ணலான்னா எக்ஸ்லேட்டர் இருக்குல்ல, இங்கே எக்ஸ்லேட்டரில் ஏறிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நான் எக்ஸ்லேட்டர் ஏறுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம லைஃப் ஸ்டைல் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதோடைய வந்திருக்கோம், ஷாப்க்கு வந்திருக்கோம். பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது இதோடைய இதோடைய டெக்கரேஷன்ஸு. இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம க்ளீனாக செம்ம க்ளீனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோடைய ஃப்ளோரும் க்ளீனாக இருக்குது and maintenance was absolutely very good friends. பாருங்களா, இதோடைய இன்டீரியரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலேருந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது, செம்ம பெருசாக இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இதில் இருக்கிற உள்ள இருந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரும் போயிட்டுருக்கு. சப்போஸ் உங்களுக்கு வரணும் இங்கே நினைக்கிறீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து சப்போஸ் பார்த்ததே இல்லை, நீங்கள் வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இங்கே கண்டிப்பாக நீங்கள் வந்து விசிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நீங்கள் வரணும் இங்கே பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எப்படி இருக்குது இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணலாம். அடுத்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஆரோ ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நீங்கள் மேரேஜ்க்கு ஏதாவது ட்ரெஸ் எடுக்கணும், கோட் ஷூட் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே வச்சு கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தௌசண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரும் அவைலபிளாக இருக்குது. அண்ட் வந்து நீங்கள் வந்து இங்கே வரும்போது வந்து ஸ்டார்பக்ஸ் காஃபி உங்களுக்கு வேணும் அப்படின்னு குடிக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா ஸ்டார்பக்ஸ் காஃபி கூட நீங்கள் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு ஸ்ப்ரே வேணும் அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டு எசென்ஷியல்ஸு லக்ஸூரியஸ் ஆயுர்வேதா, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்டு ஆயுர்வேதா சென்ட் அவைலபிளாக இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லூஃபி பிலிப்பீன்ஸ் வந்து அந்த ட்ரெஸ்ஸு வந்து சும்மா பார்க்கலான்னு வந்திருக்கோம். இங்கே பாருங்க, வேற லெவலில் இருக்குது. பிராண்ட் அண்ட் அவுட்ஃபிட்ஸ் எல்லாம் செம்மையாக இருக்குது பாருங்க. உங்ககிட்ட காட்டுற பாருங்க, நீங்களும் பாருங்க. ஷூஸ் கூட சூப்பராக இருக்கு பாருங்க.
அண்ட் இங்கே ஐஸ்கிரீம் ஷாப் கூட அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் வந்து உங்களுடைய லவர்ஸ் கூட வரீங்க, இல்லை ஃபேமிலியோட வரீங்க, ஃப்ரெண்ட்ஸோட வரீங்கன்னா இங்கே வந்து என்னென்ன ஐஸ்கிரீம்ஸ் வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பட்டர் ஸ்காட்ச் இருக்குது. ஸோ நிறையா ஐஸ்கிரீம்ஸ் அவைலபிள் இருக்குது, குக்கீஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சேரில் நீங்கள் உட்காந்துக்கிட்டு அழகாக சாப்பிடக்கூடிய ஒரு இடம் வந்து பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஜயா மாலில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா லிவிஸில் வந்திருக்கோம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு ஹேண்ட்பேக்ஸ் வாங்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது. ஸோ உங்களுடைய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய மாடல்ஸ் பார்க்கணும் அப்படின்னா இங்கே கூட வந்து அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதோட ஹேண்ட்பேக்லாம் வந்து செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஹேண்ட் இது நான் காட்டுறேன், அதோட நேமும் காட்டுறேன் பாருங்கள். ஹைட் சைன் மாடல்ஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்குது பாருங்கள். க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். க்ளீனாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃப்ளோர் வந்து எல்லாமே வந்து க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து காஃபி ஷாப்பும் இங்கே அவைலபிளாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு பசங்களுக்கு வந்து பார்த்தோன்னா என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்காக இது வந்து பார்த்தோன்னா ட்ரெயின் கூட இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா நம்ம கெஃபே காஃபிலே உள்ளே போகிறோம். இங்கே என்னென்ன அவைலபிளாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆ இது வந்து நல்லா இருக்கும்ல இந்த ட்ரெயின், பசங்க கூட ட்ரெயினில் போகும்போது. நானும் உக்காந்துட்டுமா, உக்காந்து பார்க்கணுமா? என்ன பேபி இப்படி சொல்கிற? ஒரே ஒரு வீடியோ மட்டும்.
இதை எடு, இதை காமி.
ஓகே பசங்க, நீங்க கூட வந்து ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து கண்டிப்பாக நீங்களும் கூட உட்காரலாம். நம்மளுக்கும் பழைய ஞாபகங்கள் கண்டிப்பாக வரும். இதை சின்ன வயசுல நம்ம உட்காந்துட்டு போயிருக்கோம். அடுத்து நம்ம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா சூப்பராக இருக்குது பாருங்க. மரம் வேற லெவல் இருக்குங்களா? ட்ரீ இந்த டெக்கரேஷனே வேற லெவல் இருக்கு பாருங்களா. எதுல பண்ணியிருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கீழே வந்து பாருங்க, வாட்டர் பாட்டில்ஸ்ல பண்ணியிருக்காங்க. செம்மையா இருக்கு பாருங்க. இந்த டெக்கரேஷனே வேற லெவல். நான் உங்ககிட்ட அப்படியே காட்டுறேன் பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஜயா மால் டெக்கரேஷன்ஸ் வேற லெவலில் இருக்கு பாருங்க. நம்ம எங்க வந்திருக்கோம்னா கேஎஃப்சி ஃப்ரெண்ட்ஸ். இங்க வந்து ரொம்ப வந்து சப்போஸ் உங்களுக்கு பசிச்சுது கேஎஃப்சி சாப்பிடணும்னு ஆசையா இருக்குன்னா நீங்க வந்து இங்க கேஎஃப்சி கூட வந்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ட்ரீயும் சூப்பரா இருக்குதுங்களா. அண்ட் வந்து நான் உங்ககிட்ட நிறைய காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, மேலே மேலே நான் போயிட்டே இருக்கேன். நான் உங்களுக்கு அடுத்தடுத்த ஃப்ளோருக்கு நம்ம வந்து இதை சுற்றி பார்க்கவே வந்து நம்மளுக்கு நேரமே சரியா போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வீக்கெண்ட் அதுமா வந்து நானும் என் ஹஸ்பண்டை பிளான் பண்ணது ஆல்ரெடியே. பட் வர வரும்னு சொல்லிட்டு டிலே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் ரொம்ப உடம்பு சரியில்லாததுனால. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, குக்கீஸும் குக்கியும் அவைலபிளாக இருக்குது. சப்போஸ் நீங்கள் குக்கி சாப்பிடணும் ஆசையாக இருக்குது அப்படின்னா குக்கீஸ் கூட நீங்கள் வாங்கி சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ அது நம்ம அடுத்து எங்கே வந்திருக்கோம்னா வெஸ்ட் சைட்டில் வந்திருக்கோம். ஸோ இதோடைய ட்ரெஸ்ஸஸ் சப்போஸ் நீங்கள் மாடர்ன் ட்ரெஸ் போடுறீங்க, ஸோ வெஸ்டர்ன் ட்ரெஸ் போடுறீங்க, ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் தேடுற ட்ரெஸ் காஸ்டியூம்ஸ் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ஸோ இங்கே வந்து நீங்கள் வந்து அந்த அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு என்ன மாதிரியான காஸ்டியூம்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க இதோடைய உள்ளே போய் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நானும் காட்டுறேன் உங்களுக்கு ஒன் பை ஒன்னா.
நீங்களும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவுட்ஃபிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரிலாம் உங்களுக்கு மாடல் அவைலபிளாக இருக்கும். ஸோ நான் இந்த மாதிரிலாம் போட மாட்டேன் மேக்ஸிமம். ஸோ மேரேஜ் ஆஃப்டர் வந்து வெயிட் போட்டதுனால என்னால் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரிலாம் அவுட்ஃபிட்லாம் நீங்கள் போடுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு ஸோ எப்படி அப்புறமா வந்து வாங்கியிருக்கீங்களா, எத்தனை வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனுக்கு கண்டிப்பாக வந்து கமெண்ட் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்து சப்போஸ் நீங்கள் ஷூ வாங்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்குன்னா ஷூ கூட இங்கே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நான் உங்ககிட்ட ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் காட்டுறேன். கண்டிப்பாக இதை விசிட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போஸ் உங்களுக்கு விஜயா மால் வரணும் அப்படின்னு சொல்கிற ஐடியா இருக்குன்னா ஜஸ்ட் என்னோட வீடியோ சேனல் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விசிட் பண்ணிவிட்டு வந்து நேரில் வந்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க கூட வீக்கெண்ட் அந்த உமா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பசங்களுக்கு வந்து கார் கூட அவைலபிளாக இருக்குது விளையாடுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டி குட்டி ஆளாக அழகாக போதுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் வந்து உங்களுடைய யாருக்காச்சும் வீட்டில் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏதாவது பர்த்டே வருது, ஸோ உங்களுக்கு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணோன்னா ஸோ இங்கே வந்து வாட்ச் கூட வாங்கிக்கலாம். டைட்டன் வாட்ச்சு ஸோ ஷாப்பர் ஸ்டாப்பில். ஸோ நீங்கள் வந்து வாட்ச் வாங்கிக்கிட்டலாம், வந்து வாட்ச் வாங்கிக்கலாம், ஸ்ப்ரே ஏதாவது வாங்கிக்கலாம், சன் கிளாஸஸ் வாங்கிக்கலாம், ஃப்ராக்ரன்சஸ் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் வாங்கிக்கலாம், கண்டிப்பாக வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா வந்து அடுத்து வந்து நம்ம வந்து காட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இங்கே வந்து லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து பார்த்தா ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கான வந்து காரு, அவங்க கார் ஓட்டுறதுக்காக ஒரு வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ வந்து நீங்கள் வந்து இங்கே காரில் கூட வந்து பசங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி கூட்டின்னு வந்துட்டு காரில் வந்து அவங்க கண்டிப்பாக சுற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, உங்களோட பிள்ளைங்களை கண்டிப்பாக கூட்டின்னு வாங்க. இந்த மாதிரி ஒரு வீக்கெண்டில் ஒரு பிளான் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த இந்த வீக்கெண்டில் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆனால் நம்ம சுற்றி காட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களும் ஹாப்பி, நீங்களும் ஹாப்பி. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது சூப்பராக இருக்கு பாருங்க, செம்மையா இருக்குங்களா ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா செகண்ட் ஃப்ளோர் போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாட்டா ஷோரூம் வந்திருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு ஷூஸ் வாங்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா ஸோ இங்கே கூட நீங்கள் வந்து ஷூவை கூட வாங்கிக்கலாம். ஷூ வந்து வந்து விசிட் பண்ணிக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட இன்டீரியர் நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா சில்லுன்னு ஒரு ஏசியில் அந்த வீக்கெண்ட் அதுவுமா சூப்பராக இருக்கும் பாருங்க. அந்த மெயின்டெனன்ஸே வேற லெவலில் இருக்கு, நம்மளுக்கு வாங்கணும்னு தோணும். ஸோ இந்த மாதிரி தான் நீட் அண்ட் க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, இப்போ நீங்க வந்து மசாஜ் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, எல்லாருமே வந்து மசாஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கூட மசாஜ் பண்ணிக்கலாம். சப்போஸ் வந்து உங்களுக்கு சன் கிளாஸஸ் வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க சன் கிளாஸஸ் கூட வாங்கிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போஸ் உங்களுக்கு வந்து ஃப்ரெக்ரன்ஸ் ஏதாவது வாங்கணும், சென்ட் வாங்கணும் அப்படின்னா நீங்க வந்து வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க அந்த கலர்ஸ்லாம் வேற லெவல் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லோ, ப்ளூ அந்த மாதிரி டிசைன் டிசைனா இருக்கு. அண்ட் பொம்மைங்களை வாங்கணும் அப்படின்னு ஆசையா இருக்குன்னா நீங்க பொம்மைங்க கூட வாங்கிக்கலாம். உங்ககிட்ட காட்டுற என்னென்ன பொம்மை இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பொம்மை அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி விளையாடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஸோ இதை கூட வாங்கிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பொம்மைஸ்லாம் செம க்யூட்டாக இருக்கு, நான் நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இல்லைன்னா யாருக்காச்சும் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, விசிட் விசிட் பண்ணிட்டு சாரி வாங்கி கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தலையாட்டுற பொம்மை எல்லாம் இருக்கு, அவைலபிளாக இருக்குங்க. சப்போஸ் யாருக்காச்சும் நீங்கள் கிஃப்டாக கொடுக்கணும் பர்த்டே அதுவுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழந்தைங்களாம் வந்து சூப்பராக இருக்கு பாருங்க. அந்த குழந்தைங்க பொம்மைலாம் நல்லா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பொம்மைலாம் வந்து ஷோகேஸ்ல அழகா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம எங்க வந்திருக்கோம்னா கிராஸ் கிராஸ் வேர்டு வந்திருக்கோம். ஸோ வந்து புக்ஸுக்காக புக்ஸ் வாங்க வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்னென்ன புக்ஸ் வந்து நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். சப்போஸ் நீங்கள் சைக்காலஜி வந்து பார்த்தா படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஏதாவது சைக்காலஜி புக் வாங்கிக்கலாம். மகாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரத் மகாரதா வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்க்ளோடியா ஸ்போர்ட்ஸ் பற்றி பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுவும் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தானோட வாழ்க்கை வரலாறு பற்றி இதில் வந்து நீங்கள் வந்து புக்கை வாங்கி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே அவைலபிளாக இருக்குது, என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு. அண்ட் வந்து குழந்தைங்க விளையாடுறது வந்து பார்த்தீங்கன்னா பசில் பசிலும் வந்து அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காரு கார் இருக்குது, இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஜஸ்ட் எல்லாமே காட்ட முடியாது. ஸோ ஜஸ்ட் நான் இப்படி இருக்கும்னு ஒரு ஐடியா மட்டும் தான் காட்டுறேன். பென்சில் பென் எல்லாமே இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் இதை விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சன்டேஸ் ஃப்ரெண்ட்ஸ், சன்டேஸில் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தோன்னா ஸ்பெக்ஸுக்காக மோஸ்ட் ஃபேமஸ், இது ஃபேமஸ் ஷாப்பு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்கு பாருங்க. பசங்க ட்ரெயின்ல போயிட்டு இருக்காங்க, அழகா ஜம்முன்னு போயிட்டு இருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, ஆப்போசிட் சைட்ல இருந்து பார்க்கும்போது வேற லெவல் இருக்கு பாருங்க மால். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன் பை ஒன்னா நான் உங்ககிட்ட காட்டுறேன் ஒரு ஒரு கடையா. இது வந்து ஆடிடாஸ், அடுத்து வந்து பேசிஸ் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து எங்க வந்திருக்கோம் அப்படின்னா இது வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃபர் ஃப்ரெண்ட்ஸ். இதுல பியூமால வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃபர் அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரிலாம் விசிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா விசிட் பண்ணிட்டு உங்களுடைய bad experience good experience share பண்ணுங்க.
நேற்று வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thank you friends. இதே மாதிரி வந்து நீங்கள் வந்து நிறைய வீடியோஸ் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நான் அப்போ தான் நிறைய வீடியோஸ் மேலும் மேலும் அப்லோட் பண்ண முடியும். ரீபுக்கில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சம்மர் வெக்கேஷனில் ஒரு ஆஃபர் போயிட்டுருக்கு, ஃபோர் தௌசண்ட் டூ தௌசண்ட் தௌசண்டில். ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய உங்களுக்கு என்ன மாதிரியான ட்ரெஸ் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்குங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மோச்சின்னு சொல்லிட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பர்ஸ் அண்ட் சப்பல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் நீங்கள் விசிட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம இங்கே வந்திருக்கோம்னா இந்தியன் டெரிட்டரியனில் வந்திருக்கோம். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து மாலில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரெஸ்ஸஸ் தான். Dresses, chappals, specs and watches இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஃபேமஸ். அண்ட் பசங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டான கேம்ஸு. ஸோ அந்த மாதிரி தான் அவைலபிளாக இருக்கும். இதை பாருங்க, நான் என்னோட அவுட்லுக்லாம் காட்டுற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே அப்படியே கண்ணில் அப்படியே பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. ஸோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட அந்த லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து ஆசம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லைஃப் ஸ்டைலுடைய ட்ரெஸ்ஸஸ். அடுத்து வந்து மேக்ஸ் மேக்ஸாக நீங்கள் நிறையவே பார்த்துருப்பீங்க. ஸோ எங்கேயோ மேக்ஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்து நம்ம மேலே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ஃப்ளோர் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த செகண்ட் ஃப்ளோர் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து நம்ம தேர்ட் ஃப்ளோர் போகலாம். தேர்ட் ஃப்ளோர் போயிட்டு எப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா சாம்ஸ் நைட் வந்திருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் நீங்கள் ட்ராலி வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ட்ராலி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் வந்து இங்கே ஏசர், ஏசர்னா ஒரு கம்பெனியோட லேப்டாப் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நீங்கள் லேப்டாப் வாங்கணும், சப்போஸ் ஏசர் லேப்டாப் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே லேப்டாப் வாங்கிக்கலாம். நான் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் காட்டுறேன். இது வந்து Dell laptop, Dell exclusive store. So டெல்லோடைய laptop நீங்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறது வந்து லினோவா. ஸோ லினோவான்றது ஒரு கம்பெனி ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் லினோவாவுடைய லேப்டாப் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா வாங்கிக்கலாம். நான் ஜஸ்ட்டு வந்து எல்லாத்துக்குமே நான் காட்டினேன்னா உங்களுக்கு ரொம்ப டைம் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து போர் அடிச்சிருவோம். ஸோ அதனால நான் என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வேர்ல்டுன்றது அதுவும் ஒரு லேப்டாப் நேம் தான். ஸோ அதுவும் ஒரு கம்பெனி நேம். இது வந்து நீங்கள் உள்ள சப்போஸ் வேர்ல்டு லேப்டாப் வேணும்னா கூட வாங்கிக்கலாம். அண்ட் வந்து சாம்சங், சாம்சங்கிறது best company, one of the more best company. So Samsung Galaxy மொபைலில் பார்த்துருப்பீங்க, வாட்சஸ், ப்ளூடூத்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அண்ட் வந்து இங்கே நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இப்போ வந்து Galaxy S two five Edge அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் உங்களுக்கு தேவைன்னா. அப்புறம் எம்ஐ, எம்ஐ வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐ ஹோமு. ஸோ இந்த மாதிரி இப்போ மொபைல்ஸும் அவைலபிளாக இருக்குது. நாங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஜியோமி பேட் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஐபேடு. ஸோ இதோடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா twenty seven thousand nine hundred ninety nine rupees. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மொபைல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அம்மா எம்ஐடைய மொபைலு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெளியெல்லாம் சும்மா மாட்டி வச்சிருக்காங்க பாருங்கள். பொம்மைங்கெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குது பொம்மெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ். வேற லெவலில் இருக்குது பாருங்களேன், அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். East London. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொம்மைகள் எல்லாம் வேற லெவலில் இருக்குது பாருங்க. குட்டி குட்டி பொம்மைங்க நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். டெக்கரேஷன்ஸ் எல்லாம் வேற லெவலில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் க்ளீனிங் எல்லாம் வந்து சொல்லவே தேவையில்லை. It's it was very amazing friends. It was very amazing and it's was so so nice. And வந்து உங்கள் சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி மசாஜ் பண்ணணும்னா அங்கங்கே வந்து மசாஜ் போடுறதுக்காக வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டாய்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பசங்களுக்கு எதனா ஸ்கூல் பேக் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்கூல் பேக் வாங்கிக்கலாம். அண்ட் வந்து பொம்மைங்க வீட்டில் நீங்கள் டிவி ஷோ டிவி சண்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கபோர்டில் வந்து பொம்மை வைக்கணும் அப்படி டெக்கரேஷனுக்கு வைக்கணும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா வைக்க வாங்கி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாய்க்குட்டி பொம்மைலாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பாருங்கள், பொம்மைலாம் அழகாக இருக்குது பாருங்கள் குழந்தைங்களுக்கு. ஜஸ்ட் எங்கன்னா ட்ராவல் பண்ணும்போது இல்லைன்னா எங்கேயாவது எங்கேயா வெளியே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா தேவையான திங்ஸை வந்து கேரி பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த இந்த ஷோரூமில் எல்லாமே வச்சுக்கலாம். நீங்கள் காரில் போகும்போது ஃப்ரண்ட் சைஸில் வச்சுக்கலாம், பேக் சைடில் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்க. It was very amazing. So பாருங்கள், இங்கே பாருங்க, கோ இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லைன் இதோட ஒர்த்து பாருங்க பாருங்க. ஐயோ அப்படா த்ரீ ஜீரோ நைன் நைனா.
சரி, மேலே போகலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் தான் மட்டும் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
உள்ள போய் பாரு.
இதோட ஐடியா உங்களுக்கு வரும். ஸோ வந்து விஜயா மால்ன்றது இப்படி தான் இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா cost it was very costly friends. காஸ்ட்லியாக தான் இருக்கும். எது வாங்கினாலுமே நீங்கள் ஒரு பொம்மை வாங்கினீங்கன்னாவே வந்து உங்களுக்கு காஸ்ட்லியாக தான் இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லாயிருக்கும்.
உள்ள பண்ணிட்டேன்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஏதோ கல்லுகள்லாம் தெரியுது, என்னன்னு தெரியல. பட் நான் நான் நினச்சி இதில் மீன் தான் இருக்குண்டு. பட் வெறும் கல்லாக மட்டும் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த ஃபைல் மேனேஜர்ல வந்துச்சு. அது வந்து எமுலேட்டர் நீங்க, ஆனா அந்த எம் உள்ள போனோடனே எமுலேட்டர் கேட்கும்ல, நீங்க பிஎஸ்டி எமுலேட்டர் வர மாட்டேங்குது.
இங்கே பாரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட கலரே சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பிஎஸ்டி
இந்த சப்போஸ் பேமெண்ட் பண்ணும் ஏதாவது ப்ராடக்ட் பொருளை வாங்கிட்டேன்னா நீங்கள் இங்கே பேமெண்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு பேங்கிள்ஸ் வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா பேங்கிள்ஸ் கூட சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோடைய பாருங்கள், நீங்கள் எப்படி போ நீங்கள் இந்த மாதிரி போடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஸ்டோன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் போடுவீங்களா, இல்லை இந்த மாதிரி போடுவீங்களா, இல்லை எந்த மாதிரி போடுவீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். இதோட ரேட் மட்டும் பார்த்தலாம் எப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் நான் வந்து பேங்கிள்ஸ் அவ்வளோவா நான் போட மாட்டேன், உங்களுக்கே தெரியும். பட் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஜீன்ஸ் டிஷர்ட் போடும்போது கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் உங்களுக்கு ரிங்கு செட் ஏதாவது வாங்கணும் நீங்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விஐபி லான்ச்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் ட்ராலி வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து ட்ரா ட்ராலி வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஸோ இது அவைலபிளாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
House of candy friends. இது கேண்டி வாங்கணும், பசங்களுக்கு ஏதாவது சாக்லேட் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, சாக்லேட் வாங்கிக்கலாம். ஸோ நைன்டிஸ் கிட்ஸ்க்கான வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்கள் மிட்டாயெல்லாம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், மொபைல் கவர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் ஸ்லிப்பர்ஸும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏதோ க கட்டி ரோல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஃபைவ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இளநீர் பாயாசம் இருக்குது, டெசர்ட்டில் மட்டன் தம் பிரியாணி இருக்குது, சிக்கன் பிரியாணி இருக்குது. ஸோ சப்போஸ் நீங்கள் பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டுனா இந்தியன் ரெஸ்டாரண்ட் சொல்லிட்டு இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ இங்கே வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அண்ட் வந்து அவந்தரான்னு சொல்லிட்டு இங்கே சாரீ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் அங்கே சாரீஸ் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இது ஜ ட்ரெண்ட்ஸ் மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா வாங்கிக்கலாம். ஸோ சாரீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், சாரீஸ் அண்ட் ப்ளவுசஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் சுடிதார்ஸ், பட் சுடிதார்ஸோட உங்களுக்கு சாரீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக இருக்குது. இதோட வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கலரு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் தான் பிடிச்சிருக்கு. சப்போஸ் உங்களுக்கு எல்லோ கலர் பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நான் வேறு தான் இந்த கிளான்ஸ் எல்லாம் பாருங்கள். இப்போ நம்ம மேலே ஃப்ளோர் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம போக போகிற இடம் வந்து ஃபோர்த்து ஃப்ளோர். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட வந்துட்டு நம்ம தான் சாப்பாடுனாவே நம்மளுக்கு வெளியே வந்தாவே பசிக்குமே. ஸோ வந்து இப்போ வந்து ஜஸ்ட் நாங்கள் பார்த்து பார்க்க வந்துருக்கோம் என்னென்ன அவைலபிளாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து சப்போஸ் ஃபுட் கோர்ட் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு ஏதாவது பசிக்குது, ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணுது அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே எங்கன்னா நான் மோஸ்ட்டாக கொரியன் பெப்சி அவைலபிளாக இருக்குது. அண்ட் வந்து ஐஸ்கிரீம்ஸ் அவைலபிளாக இருக்குது, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அவைலபிளாக இருக்குது, கேஎஃப்சி அவைலபிளாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், ஒரே கூட்டமாக இருக்குது. பர்கர் வாங்கலான்னு பார்த்தோம், ஆனால் ஒரே கூட்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், லஸ்ஸி ஷாப் அவைலபிளாக இருக்குது. எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பீஸா சாப்பிட வந்திருக்கோம். வாங்க காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது பீஸா செம்மையாக இருக்குது. பட் என்னென்னா ரேட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கூட. கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா இந்த ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ஒரு ப்ளே ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், பசங்களை கூட்டின்னு வந்து நீங்கள் விளையாட வைக்கலாம். இங்கே பாருங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபன் சிட்டி ஃப்ரெண்ட்ஸ் இது. அண்ட் சப்போஸ் நீங்கள் தேட்டருக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இங்கே வந்து தேட்டருக்கு கூட போகலாம். பிவிஆர் பிளாசோ நான் உங்ககிட்ட காட்டுறேன், இருங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
இங்கே பாருங்கள், உங்களுக்கு என்ன மாதிரியான மூவிஸ் பார்க்கணும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இங்கே வந்து கவுண்டரில் வந்து டிக்கெட் வாங்கிக்கலாம். அண்ட் வந்து இந்த பக்கமும் டிக்கெட் வாங்கிக்கலாம். ஸோ இங்கே வந்து உக்காந்துட்டு நீங்கள் வந்து சப்போஸ் சிட்டிங் பிளேஸே கூட கூட இருக்குது, அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இன்டீரியர் அண்டு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது அட்மாஸ்பியரு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். சலூன் ஸ்பா எல்லாமே இருக்குது. சலூன் ஸ்பாலாம் வந்து செகண்ட் ஃப்ளோரில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் friends, house of fan, so teddy bears எல்லாமே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பராக இருக்குதுங்களா?
போலாம், கீழே போலாம் வா.
எல்லாமே நம்ம பார்த்துட்டோம், ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிச்சு. இப்போ நான் கீழே போக போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், கீழே காட்ட போகிறேன். மறுபடியும் உங்கள்கிட்ட கீழே வந்து பார்த்தோன்னா மேலேருந்து கீழே காட்ட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குது பாருங்களா. இதோடைய இந்த ஸ்டெப்ஸ் அந்த எக்ஸ்லேட்டர்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்குங்களா. கண்டிப்பாக அந்த மாலுக்கு நீங்கள் விசிட் பண்ணுங்கள். அந்த வீக்கெண்ட் அதுவுமா விசிட் பண்ணிட்டு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு விஜயமாலுடைய இன்டீரியர் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி நீங்கள் விஜயா மால் சப்போஸ் வந்திருந்தீங்கன்னா உங்களுடைய bad experience and good experience கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் நீங்கள் வரலை அப்படின்னு இந்த வீக்கெண்ட் அதுமா வரணும்னு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த கண்டிப்பாக என்னுடைய சேனலை ஒரு ஒரு இன்ச்சாக நீங்கள் பாருங்கள் அண்ட் ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஐடியா வரும் எவ்வளோ எவ்வளோ பொருள் வந்து என்ன விலையில் விற்கிது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் வந்து கண்டிப்பாக அது விசிட் பண்ணிங்கன்னா பசங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். பசங்களும் ஹாப்பி, நீங்களும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நீங்கள் வந்தீங்கன்னா தான் உங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் தீரும். நீங்கள் பசங்களோடு இருக்கும்போது சந்தோஷமாக இருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இதோடைய விஜயமாலோட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அண்ட் இதோட அட்மாஸ்பியரோட எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சப்போஸ் நீங்கள் வந்திருந்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் என்ன என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டீங்க, என்ன கற்றுக்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் வந்து என்னோடய வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இப்போ புதிய வீடியோவில் சந்திக்க இப்போ அலமையில விடைபெறுவது. Take care, bye.